அனைவருக்கும் வணக்கம். பித்ரு தோஷம் நீங்க வருகின்ற தை அமாவாசை அன்று இவ்வாறு செய்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் நிச்சயம் முன்னேற்றம் அடைவீர்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகம். ஜனவரி 29ஆம் தேதி இரவு வரை நேரம் இருப்பதால் அன்று முழு நாளும் திதி கொடுக்கலாம். முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் செழுமைக்கும் குறைவிருக்காது. அதே சமயம் உங்கள் முன்னோர்கள் கோபமாக இருந்தால் ஏதாவது பிரச்சனை வந்து கொண்டே இருக்குமாம். எனவே ஏதோ ஒரு நாளில் பித்ரு தோஷம் நீங்க சிலவற்றை செய்வதை விட ஆண்டு முழுவதும் பல சிறப்பு தேதிகளில் வழிபாடு செய்வது மிகவும் முக்கியம். அதுவும் அமாவாசை நாட்களில் முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருவதாகவும் நம்மை ஆசீர்வதிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த நாட்களில் கட்டாயம் அவர்களை மகிழ்விப்பது அவசியமாகும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர் நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாகும். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கலாம் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மேலும் அந்த நாளில் காகத்திற்கு படையல் போடுவதும் முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்கு எளிய வழியாகும். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து உங்கள் வம்சத்தையே ஆசீர்வதிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.